சமையல் எங்க சமையலை தமிழ்நாட்டுக்கு சொல்லிக் கொடுக்கணுமாங்க? இது என்னங்க அநியாயம்? சமையலை தமிழ்நாட்டுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? அதுவும் சொல்லிக் கொடுக்குறவங்களாம் ஆம்பளை. இந்த ஆதித்யான்னு ஒரு இசையமைப்பாளர் தெரியுமா? அந்த ஆளு பார்த்தீங்கன்னா மியூசிக்கே சமையல் மாதிரி இருக்கும், சமையல் மியூசிக் மாதிரி இருக்கும். அவரு எதை எது போடணும் கலக்கணும்னு சொல்றதுலயே இந்த அஜினோமோட்டோ தவிர வேற எல்லாம் என் காதுல கெட்ட வார்த்தை மாதிரி விற்கிது. அது மளிகை கடையில கிடைக்குமா, ஹார்ட்வேர்ஸ்ல கிடைக்குமா, ஒன்றும் புரியல. என்ன என்ன சொல்ல வரீங்க? ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா சொல்லுங்க சார். ஒன்னே ஒண்ணு, ஒரு பொருளை விற்பதற்கு எத்தனையோ முறைகள் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பண்பாடை கெடுத்து அந்த பொருளை விற்றீர்கள் என்றால் அது கேட்கப்பட வேண்டிய கேள்வி.
சபா சபா அருமையான வார்த்தை.
இந்த வாட்ஸ்அப்பு தொல்லை தாங்கல சார். காலைல எழுந்தா முந்நூறு பேர் குட் மார்னிங் போடுறான். அவன் வேற ஏதாவது இவனுங்க எல்லாருக்கும் திருப்பி நான் குட் மார்னிங் சொல்லிட்டு எப்ப ஆபீஸ் போறது? இதுல என்னன்னா குட் மார்னிங்க்கு அப்புறம் ஏதாவது வரி வருமானு அப்படி அழுத்திட்டேன்னு வச்சுங்களேன், அவனுக்கு அந்த ப்ளூ சிக்னல் தெரியுதா? நம்ம பதில் போடலன்னா போன் பண்ணி கேட்கறான், நீ படிச்ச எனக்கு தெரியும், ஆனா ஏன் எனக்கு திருப்பி குட் மார்னிங் சொல்ற? தொல்லை தாங்க முடியல. எங்களை பொறுத்தவரை ஊடகம் நல்லதுதான். ஆனால் இப்பொழுது இந்த நிலையில் ஊடகங்கள் நம்முடைய சமூகத்திற்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யவில்லை. சுமதி பேசினா எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்ன பேசினாலும் நம்புற மாதிரியே பேசிட்டு போயிடும்.
பாட்டு பாடினாலே அதையாவது கட்டிக்கலாம் இல்லையா?
அது நீங்க கொடுத்த இடம், எனக்கு பாட்டு தெரியாது. பேச வந்துட்டு பாடுறது, அப்புறம் பாட சொன்னா டான்ஸ் ஆடுறது,
ஏன் உங்க இதுல மணிகண்ட ஆடினார் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்.
அந்தந்த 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 இடத்துல அந்தந்த வேலையை செய்யணும்.
ஆ
இதுக்கு வழிகாட்டினது நீங்க தான். இந்த அவையை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு எங்களுடைய பேச்சாளர்கள் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா நல்லா.
இந்த அளவு ரசிக்கிற ரசிகர்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாங்க, சில இடத்துல பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமா இருக்கும், பட்டன் கிட்டன் போடாம வந்துட்டோமோ. இந்த மாதிரி ரசிப்புக்கு என்னுடைய நன்றி. நல்ல தலைப்பு, சகோதரி நல்லா பேசுனாங்க. நல்லது பாருங்க நல்லது பாருங்கன்னு. எங்களுக்கு ஊடகம் மேல கோவம் இல்லை, ஆனால் பண்பாடு தளர்ந்து வருகிறதுன்றோம். ஸோ அதை கவனமாக வச்சிருக்கணும், அவ்வளோதான். அதாவது தினத்தந்தியை படித்து தமிழை கற்றுக்கிட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஊடகம் ஒரு காலத்தில் இருந்தது அந்த மாதிரி. ஆனால் இன்னைக்கு தமிழ் பத்திரிகையை டமார் டுமில் தலைப்பு செய்திங்க, டுமில் டமால் இப்படிதான் வைக்கிறான்.
நாங்க சொல்றது பண்பாடு எங்க சிதையுது தெரியுமா? உன் பத்திரிக்கை வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்காக உண்மையிலேயே சொல்றேன், தமிழக மக்களுக்கு இலவசன்றதை ஒண்ணு கத்து கொடுத்ததே இந்த பத்திரிக்கைக்காரங்க.
ஆ நல்லா சொல்லுங்க.
தீபாவளி மலர் கங்கை நீர் வருகிறது. ஏண்டா தீபாவளி மலர் நூத்தி இருபது ரூபாய், கங்கை நீர் இலவச இணைப்பு. சார், இந்த பெண்களுக்குன்னு பத்திரிக்கை வருதுங்க, மங்கையர் மலர், சிநேகிதி, தோழி, அது மாதிரி. அதுல முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு இலவச இணைப்புன்னு ஒண்ணு போடுறான். என்னன்னு முப்பத்தி ரெண்டு வகையான இனிப்புகள், முப்பத்தி ரெண்டு வகையாக சட்னி. வீட்டுல அதை ட்ரை பண்ணி நம்மளை உயிரெடுப்பாங்க தெரியுமா? இதுங்க ஏற்கனவே வைக்கிறது நல்லா இருக்காது. அன்னைக்கு என் ஒய்ஃபு ஒரு சின்னதா செவப்பா ஏதோ எடுத்துட்டு வந்து கொடுத்தா, என்னது இதுன்னு, மஷ்ரூம் அல்வான்னா. என்னது அப்படின்னா மஷ்ரூம் அல்வா. உனக்கு இது செய்ய தெரியாதேன்னு. இல்ல, அந்த இலவச இணைப்புல நடிகை நளினி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா. அந்த அம்மா பாருங்க, நடிக்கும் போது நம்மளை பழி வாங்குச்சு, இப்ப ஃப்ரீயா போயும் பழி வாங்குது. இதான் இந்த மாதிரி வேலையை ஆரம்பிச்சுதான் சார். மனசாட்சியே இல்லாமங்க ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையில முழு பக்க விளம்பரம் கொடுத்தா பத்து லட்சம் ரூபாய். அந்த பத்து லட்சம் ரூபாய் ஒத்துருக்கிற பத்திரிகையில நடு பக்கத்துல வெறும் உதடுங்க, கீழே இந்த உதடு எந்த நடிகை இதுன்னு கண்டுபிடிச்சுன்னா உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் போறான். பையன் பார்த்துட்டு வெள்ளையா இருக்குது, ஒருவேளை அமலா பாலான்றான். என்ன என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க எங்களை? கேள்வி பதில சார் கிசு கிசுன்னு ஆரம்பிச்சது பத்திரிகை தான் தெரியுமா? இது பண்பாடு குறைச்சல் தானே. நம்பர் நடிகையுடைய காதலன் இப்ப எத்தனாவது காதலன் ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. இவன் என்றான் பிரபுதேவா ஒண்ணு, சிம்பு ரெண்டு, அது இல்லையா இது, திருப்பியும் சிம்பு நாலு, தெரியலன்றான். அடுத்த வாரம் விடைன்றாங்க. ஏன்னா அந்த அம்மா அதுக்குள்ள ஒண்ணு கூட்டிட போகுதுன்னு.
நான் அதான் நம்பர் நடிகைன்னு போட்டாங்கல்ல, அப்புறம் என்ன கூடாதா குறையாதா?
கேள்வி பதிலுங்க, கேள்வி பதில்ல ஒரு பத்திரிகையில போடுறான். கேள்வி பதில்ல ஒரு வாசகர் கேட்கறான், அந்த மாதிரி நீங்க ஜோக் சொல்லி நாளாச்சு. அதுக்கு இவன் ஒரு பக்கம் அந்த ஜோக் போடுறான் சார். அன்னைக்கு நான் படிச்சுட்டு ச்சீ அப்படின்னு போட்டேன். இதெல்லாம் படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்து சீனு போட்ட என் பையன் பார்த்துட்டான். ஏன்பா புரியலையா? அவன் விட்டா விளக்கம் சொல்லுவான் போல இருக்குது, அப்பாக்கு புரியல சொல்லி கொடுக்கலான்னு. சில வாட்டி ரொம்ப கஷ்டப்படுத்திடுவானுங்க சார். நம்ம ரோட்ல வந்து என்ன இருக்குமா, அவன் பத்திரிக்கை விற்கணும் அவ்வளவுதான். அந்த வால்பேப்பர் ஒன்று போடுவான் தெரியுங்களா? சாயங்காலம் திடீர்னு பார்த்தா பிரபல தமிழ் நடிகை மரணம்னு இருந்தது. அஞ்சு ரூபா அவசர அவசரமா குத்துவாங்க, நான் எந்த பொண்ணு போச்சோன்னு. ஏன்னா அதுக்கு முதல் வாரம் தான் ஓவியா பொத்துன்னு ஊந்துது உள்ள. அதுதான் போல இருக்குதுன்னு பார்த்தா ஒரு நடிகைங்க தொண்ணூத்தி ரெண்டு வயசு, அப்ப பிரபலமா இருந்திருக்குது. அது இருக்குதானே தெரியல, இப்ப செத்துச்சு. பிரபலமான நடிகைன்னு போட்டு பி யு சின்னப்பா கூட நடிச்ச பொம்பளை அது.
பியூ சின்னப்பாவே யாருன்னு தெரியாது, அது கூட நடிச்ச பொண்ணா அது. ஆ.
எனக்கு திருப்பி கொடுத்தா வாங்கிக்க மாட்டான் பேப்பரு. அஞ்சு ரூபா வேஸ்ட்டுங்க, முடிஞ்சு போச்சு. இந்த ரேடியோ கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க, உருப்படாம போறது. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என் பையனை எல்கேஜியில் சேர்த்துட்டு ரைம் சொல்லு கண்ணானா டண்டன காண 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 ரேடியோ கேட்டிருக்கான். சினிமா, தமிழ் சினிமா எந்த அளவு பேசு, நீங்க எல்லாரும் சொல்லுங்க எந்த அளவுக்கு போச்சுன்றதுக்கு ஒரே உதாரணம், தமிழ் சினிமாவின் தலைப்பை தமிழில் வைத்தால் வரி விலக்குன்னு போடுறான் அரசாங்கம். அப்பனா நீ எந்த லெவல்ல கீழே இறங்கியிருக்க? தமிழ்ல வச்சா தயவு செஞ்சு தலைப்பாது தமிழ்ல வைங்கடான்னு கெஞ்சிறான் அரசாங்கம், வரி விலக்கு. அப்பவும் நம்ம களவாணின்னு பேர் எடுக்கிறான். அவன்களை திருத்தவே முடியாதுங்க. சினிமா இப்படி. தெய்வம் டிவி ஸ்ரீகிருஷ்ணான்னு கிருஷ்ணரை பத்தி நீங்க மகாபாரதத்திலயும் அந்த கதை இருக்காது. கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சவங்க யார்கிட்ட இவனே கதை ரெடி பண்றான் ஸ்ரீகிருஷ்ணர்னு. வருத்தம் என்னன்னா அந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய சீரியலை விளம்பரதாரர் யார் தெரியுமா? மஜ்லி பவர் இருக்க, அது வேற அடிக்கடி வந்துட்டு போகும். சீரியலை பத்தி நீங்க அவ்வளவு நல்லா சொல்றீங்களே, நான் சொல்றேன் சீரி எங்களுடைய கவலை சீரியல் இல்ல, சீரியல்ல பண்பாட்டை குறைக்காது. சீரியல்ல எந்த குடும்ப பொம்பளைக்கும் ஒரே ஒரு புருஷன் இல்லவே இல்லைங்க. சீரியல்லையும் இல்ல, ப்ரொடியூசருக்கும் இல்ல இல்ல. என்ன பண்ண போறீங்க? மனநோயாளியா மாத்திட்டு இருக்கீங்க எங்க மக்களை. அதுதான் சார், ஒரு குற்றம்ன்றது எந்த காலத்துல நடந்தது சார்? உண்மைதான். கள்ளக்காதல் இருந்தது, அண்ணனை தம்பி குத்தந்து இருந்தது, எல்லாம் இருந்தது. தெரியல, ஏன்னா அது எங்கேயோ நடந்தது. பேப்பர்ல வந்ததுன்னா கூட அந்த ஏரியால பத்து பேர் படிக்க தெரிஞ்சவன் படிப்பான். ஈவன் டிவி சும்மா இருக்க மாட்டான். குற்றம் நடந்தது என்ன, இன்னமும் நடந்தது உடண்டா. ஒரு அம்மாங்க ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்டு செத்து போயிட்டா பிஎஃப்பும் கிராஜுவேட்டி ஃபண்டும் வரும்னு நினைச்சிக்கின்னு அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அவங்க ஹஸ்பண்டுடைய தலையில அம்மிக்கல்ல போட்டுடுச்சு. இது பேப்பர்ல வந்து நம்ம மறந்துட்டோம். இவன் விட மாட்டான். குற்றம் நடந்தது என்ன? முதலில் கணவனுக்காக குழவியை தூக்கினார்களாம், குழவியில் சாக மாட்டார் என்று அம்மியை தூக்கி போட்டார். காமிக்கிறான். சித்தரிக்கப்பட்டவன் ஒரு பொம்பளைய காமிக்கிறான், வந்து கல் எடுக்குது. என் பையன் சொல்றான், அப்பா அண்ணா நகர் சித்தி மாதிரியா இருக்குதுப்பான்றான். எனக்கு என்ன பையன்னா, என் ஒய்ஃபு உத்து பார்த்துன்னுக்குறான். இப்ப பிரச்சனை என்னன்னா, எனக்கும் பிஎஃப் இருக்குது, எனக்கும் கிராஜுவேட் இருக்குது, என் வீட்லயும் அம்மிக்கல் இருக்குது. பயந்து பயந்துங்க நைட்ல தூக்கம் வர மாட்டுது.
என் ஒய்ஃபு திடீர்னு வந்தா அப்படின்றேன், கையில ஏதாவது அம்மிக்கல் இருக்குதான்னு பாக்குறதுக்கு. என்ன என்ன நம்ம வீட்டு சார் இந்த சொல்வதெல்லாம் உண்மை. ஐயா சொன்னாங்க நீங்க ஏன் போறீங்கன்னு. இப்போ விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ண தயாராகிட்டோம். அன்னைக்கு பாக்குற பாக்குறவங்களை கஷ்டமா இருக்கு சார். அதான் அன்னைக்கு ஒரு பையன் பொம் அந்த ஒய்ஃபு போட்டு அடிக்குது, மாமியார் பொறி பொறி பொறிந்து. ரொம்ப பயமா இருக்கு. யாருக்கு சொல்லி கொடுக்குறீங்க, என்ன பண்ற? மூட நம்பிக்கையை வளர்க்கிறது தொலைக்காட்சி. அதான் ரொம்ப வருத்தம். ஏங்க ஸ்லாட் வாங்கிட்டுங்க, கம்மி விலைக்கு ஸ்லாட் வாங்கிட்டு அந்த அறவர் அவன் இஷ்டத்துக்கு போடுறாங்க. வாஸ்துன்னு ஒருத்த உட்காந்துக்கிறான். முப்பது வருஷத்துக்கு முன்னால வாஸ்துவே கிடையாது, தெரியாது நமக்கு. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இல்ல என்ன ஆயிடுது, இவனுங்க வந்து வாஸ்து வாஸ்து இல்லைன்னா நீ நாசமா போயிடுவ, வாஸ்து வாஸ்து வாஸ்துன்னு எல்லாரையும் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். என் ஒய்ஃபு உண்மையிலேயே வாஸ்துக்காரனை ஒருத்தனை கூட்டின்னு வந்துடுச்சு. அவன் வந்து இப்படி பார்த்துட்டு இது என்னது அப்படின்னா போர்ட்டிகோன்னு. இது உங்க ராசிப்படி இங்க இருக்கக்கூடாது, பின்னால இருக்கணும்னா. நான் சொன்னேன், முன்னால நின்னா அது போர்ட்டிகோ, பின்னால இருந்தா மாட்டுக்கொட்டா. என்ன சொல்ல போற இப்ப நீ? இல்ல இல்ல வா அப்படின்னா, இந்த ரூம் சரியில்லை, குபேர மூலை சரியில்லை, சனி மூலை சரியில்லை, இதை மாத்து அதை மாத்து, கிச்சனை மாத்து அதை மாத்து. அவன் மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க.
அது வாஸ்து சரியா இருந்திருக்கு. அதான்
அதையாவது சொல்லி தொலைச்சிட்டு போயிருக்கலாம், செலவோட செலவா பண்ணி தொலைச்சிடலாம் வாஸ்துன்னு. அதுவும் முடியல. என்ன பண்ண போறீங்க? சமையல் எங்க சமையலை தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுக்கணுமாங்க? இது என்னங்க அநியாயம்? சமையலை தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுக்கணுமா? அதுவும் சொல்லி கொடுக்குறோம்னா ஆம்பளை. இந்த ஆதித்யான்னு ஒரு இசையமைப்பாளர் தெரியுமா? அந்த ஆளு பார்த்தீங்கன்னா மியூசிக்கே சமையல் மாதிரி இருக்கும், சமையல் மியூசிக் மாதிரி இருக்கும். அவரு எதை எது போடணும் கலக்கணும்னு சொல்றதுலயே இந்த அஜினோமோட்டோ தவிர வேற எல்லாம் என் காதுல கெட்ட வார்த்தை மாதிரி விற்கிது. அது மளிகை கடையில கிடைக்குமா, ஹார்ட்வேர்ஸ்ல கிடைக்குமா, ஒன்றும் புரியல. என்ன என்ன சொல்ல வரீங்க? ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா சொல்லுங்க சார். ஒன்னே ஒண்ணு, ஒரு பொருளை விற்பதற்கு எத்தனையோ முறைகள் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பண்பாடை கெடுத்து அந்த பொருளை விற்றீர்கள் என்றால் அது கேட்கப்பட வேண்டிய கேள்வி.
சபா சபா அருமையான வார்த்தை. ஆ
ஆறு நாளில் சிகப்பழகு முடியுமாங்க? இல்ல முடியுமா? ஏன் போய் வாங்குன்னு சொல்லு. ஆறு நாள்ல எப்படி சிகப்பழகு வரும்? அப்ப ஆப்பிரிக்கால போய் வில்லு, அங்க தேவை அதிகம். ஒருத்தன் சொல்றாங்க எட்டு போல் தேயுங்கள், எட்டு போல் தடவுங்கள். ஏய் கண்ணம்மா ஆர்டிஓ ஆபீஸ் அது லைசன்ஸ் வாங்குறதுக்கு. அக்கிரமங்க. ஜிம்முக்கு போகாமல் தொப்பையை குறைக்க வேண்டுமா? எப்படிடா முடியும்? ஜிம்மு திறந்தவன் லூசா? ஜிம்முக்கு போகாமல் தொப்பையை குறைக்க முடியுமா? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு மிஷின் தெரியாம வாங்கிட்டேன். ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன் என் ஒய்ஃபு தோச்ச துணியெல்லாம் காய வச்சுருக்கிறாங்க.
இந்த டேபிள் மேட்டுன்னு ஒண்ணுங்க, அது வாங்கிடுங்க தயவு செஞ்சு, இல்லைன்னா கேஸ் போடுவானுங்க போல இருக்குது.
இல்ல வீடு பூந்தே அடிச்சாலும் அடிப்பாங்க போட்டுருக்கு.
அது பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா டெட் பாடியை தவிர எல்லாம் வைக்கலான்ட்டான். அதுல சைடா இப்படி என்ன சார் ரொம்ப கவலை என்ன தெரியுமா? ஒரு அஞ்சு ரூபாய் சாக்லேட் சார், நல்லா இருக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போ, நிறையவே இருக்கு. அதுக்கு அஞ்சு ரூபாய் சாக்லேட்டு. ஒரு பொண்ணு அவங்க அப்பாவும் ஜாகிங் போறாங்க. ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வந்தோடனே அவங்க அப்பாவுக்கு மூச்சு வாங்குது. சரியா, அந்த பொண்ணு ஒரு இந்த சாக்லேட்டை தருது, அப்பா சாப்பிட்றாரு, உடனே எனர்ஜி வருது, நான் இன்னும் ரவுண்டு போறேன்றாரு. பொண்ணு ஊந்து அப்பா போறாரு, பொண்ணு விசில் அடிக்குது. புதர்ல இருந்து அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு எகிரி குதிக்கிறார். என்ன சொல்ல வர, என்ன சொல்ல வர? நமக்கு என்ன பயம்னா, நம்ம வீட்டு குழந்தை சாக்லேட் கொடுக்கும்போது புதர்ல யாராவது இருக்கானான்னு பார்ப்போம். இந்த இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சுங்க, எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னா இதை பண்ணுவேன். ஒரு நடிகர் குடும்பங்க, அப் அண்ணன் வந்து என்ன சொல்றாரு, காப்பி குடிங்கன்றாரு. சரிங்கன்ற. தம்பி என்ன பண்றாரு, டீ குடிங்கன்றாரு. சரிங்கன்ட்ட. அப்பா என்ன பண்றாரு வந்து நிலவேம்பு கஷாயம் குடிங்கன்னு. நான் இப்ப எதை குடிக்கிறது? எனக்கு ஒண்ணு தெரியணும், மூணு பேர்ல நீங்க என்னடா குடிக்கிறீங்க? துட்டு வருதுன்னு எது ஒன்னாலும் சொல்றதா. எனக்கு மட்டும் அதிகாரம் தான் அந்த மூணு பேரையும் அமேசான் காட்டு நடுவுல விட்டுட்டு ஓடியாந்துருது. அநியாயத்துக்கு விளம்பரம், அநியாயத்துக்கு விளம்பரம். உன்னதமாக உன்னதமானவர்கள் வாங்குவது உதயம் வேஷ்டி, அப்ப வாங்காதவன் கேடு கெட்டவன் அர்த்தம். ஒரு அம்மா சொல்லுதுங்க, ஆச்சி மிளகா போட்டு குழம்பு வச்சேன்னா என் புருஷன் சுத்தி சுத்தி வருவார். அவன் புருஷனா பூனைக்குட்டியா? ஒரு அளவு இருக்க வேணாம். ஒரு அப்பளம் வறுத்துட்டா ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுமா? லூசாங்க அது. விளம்பரத்தில் நாங்க ஊடகம் தப்புன்னு சொல்லல, பண்பாடை சிதைக்காதீங்க, பண்பாடை சிதைக்காதீங்க.
அவ்வளவுதான்.
ஃபேஸ்புக்கு சொல்லவே வேணாம். ஒரு அம்மா எவ்வளவு நம்மள லூசுங்களை ஆக்குறாங்க பாருங்க. ஒரு ஒரு அம்மா, நாங்க குடும்பத்தோட ஊருக்கு போறோம், ஒரு வாரம் வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு அது போட்டோ, அவங்க வீடு போட்டோ, அட்ரஸ் முதல் கொண்டு போட்டு திருட வந்து தூக்கின்னு போட்டான். இந்த வாட்ஸ்அப்பு தொல்லை தாங்கல சார். காலைல எழுந்தா முந்நூறு பேர் குட் மார்னிங் போடுறான். அவன் வேற ஏதாவது இவனுங்க எல்லாருக்கும் திருப்பி நான் குட் மார்னிங் சொல்லிட்டு எப்ப ஆபீஸ் போறது? இதுல என்னன்னா, குட் மார்னிங்க்கு அப்புறம் ஏதாவது வரி வருமானு அப்படி அழுத்திட்டேன்னு வச்சுங்களேன், அவனுக்கு அந்த ப்ளூ சிக்னல் தெரியுதா? நம்ம பதில் போடலன்னா போன் பண்ணி கேட்கறான்.
நீ படிச்ச எனக்கு தெரியும், ஆனா ஏன் எனக்கு திருப்பி குட் மார்னிங் சொல்ல தா சொல்ல தாங்க முடியல. எங்களை பொறுத்தவரை ஊடகம் நல்லதுதான். ஆனால் இப்பொழுது இந்த நிலையில் ஊடகங்கள் நம்முடைய சமூகத்திற்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யவில்லை, தரம் தாழ்ந்துகிறது, தமிழுடைய பண்பாட்டை கீழே இழுத்து கொண்டிருக்கிறது என்பதை மறுபடியும் கூறி வாய்ப்பளித்த இந்த தமிழ் சங்கத்திற்கு என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
அல்ல அல்ல ரொம்ப கலகலப்பாக கொண்டு வந்து அப்புறம் பால சீனிவாசன் தொடங்கி மோகன் சுந்தரம் வரைக்கும் அத்தனை பேருடைய பேச்சுக்கும் உங்களுடைய நல்ல வரவேற்பு ரொம்ப அருமையாக இருந்தது. குறிப்பாக மோகன் சுந்தரம் அவர்கள் நாம் பார்க்குற விஷயங்கள் தான், அதிலிருந்து தான் அவர் வந்து எல்லாத்தையும் எடுக்கிறார். என்னுடைய நண்பர் எழுத்தாளர் சுஜாதா சொல்வார், இந்த நகைச்சுவைங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த நியரஸ்ட் ட்ரூத் அப்படிம்பார். உண்மைக்கு மிக அருகில் இருக்கிறது தான் அது நகைச்சுவையாக வெளிப்படும் அப்படிம்பாங்க. கேட்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அருமையாக எடுத்து கலகலப்பாக கொண்டு போய் முடித்தார். அவருக்கு நம்முடைய பாராட்டை சொல்லி எங்களுக்கு நான் ரொம்ப நல்ல விதத்தில் என்ன கெட்டு போகுது எல்லாருக்கும் நன்றி சொல்லி, இப்போ நேரத்தை நான் பார்க்கக்கூடாது, நான் பார்த்தா நீங்களும் பார்த்துருவீங்க. பட்டிமன்றம் தொடங்கி ஏறத்தாழ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியா அப்படின்னு கிளம்பிடாதீங்க. இந்த ரெண்டு மணி நேரம் ஒரு சினிமா எடுத்து ஓட வைக்கணும்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது கோடி வேணும். ஐஸ்வர்யா ராய் ஹீரோயினா இருக்கணும், அமெரிக்காவில் போய் படம் எடுக்கணும். அஞ்சு நாள் கூட ஓட மாட்டேங்குது. ஆனால் மேடையில் நாங்கள் ஏழு பேர். அப்படி ஒன்றும் நாங்கள் பேரழகன் பேரழகி இல்லை. நீங்கள் கோச்சுக்கிறாங்கம்மா, சும்மா நான் சொல்கிறேன், நான் என் நம்மள எங்களை சொல்லிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் இந்த ரெண்டே கால் மணி நேரமும் தொடங்கின போது இருந்ததை காட்டிலுமான அதே உற்சாகத்தோடு நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால், நாங்கள் நல்லா பேசி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் போய், நீங்கள் நல்லா கேட்டதுனால நாங்கள் நல்லா பேசணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா கேட்கலன்னா என்ன ஆகும்? கிராமங்கள்ல எல்லாம் பட்டிமன்றம் போயிருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் சிட்டியில் இருக்கவங்க தெரியாது. நான்லாம் போகிற ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். எங்கள் கார் போகுது அந்த ஊருக்குள்ள ராத்திரி பத்து பதினோரு மணி, அந்த ஊரே ஓடியாருதுங்க. அதில் ஒருத்தன் கேட்டுருவோம் கேட்டுருவோம்ட்டு ஓடியாரான். என்ன கேட்டுருவோம்னு பார்த்தா மேடை எங்கன போடலாம்னு எங்களை கேட்கறதுக்கு உட்கார்ந்துருக்காங்க. அதில் ஒருத்தன் என் கூடவே ஓடி வந்து கையில் கடப்பாரா வச்சிருக்கான். குழி எங்களை தோணுனாம்னு உங்களை தான் கேட்கலாம்னு இருந்தேன் அப்படின்னா.
இருக்கட்டும், அப்படியெல்லாம் சாதாரணமா இடங்களில் பேசுவோம். இங்கே இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நீங்க கேட்குறீங்க. இன்னும் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு மூவாயிரம் பேருங்க அப்படியே குப்புறப்பட்டு தூங்குறாங்க. அதுல பேசணும். அதுல ஒருத்தர் எந்திரிச்சு பார்த்து இவங்க என்ன போலடோய் அப்படிங்கிறான். வருமா? இன்னும் சில ஊர்களில் நம்ம கண்ணு முன்னாடியே அந்த அம்மா அந்த பிள்ளையை போட்டு அடிக்குங்க. வருவியா, இப்படி இடத்துக்கெல்லாம் வருவியா? அவன் என்ன அப்படி இடத்துக்கு வந்துட்டான். ஆனா கேட்கின்ற அந்த தன்மை இருக்கு பாருங்க. இந்த இந்த திருக்குறள் என்ன? கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பம் ஒழிவதாம் சொல் அப்படின்னா, கேட்டோர் மகிழுமாறும். கேளார்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதை கேட்காதவங்கன்னு அர்த்தம் இல்லை, பகைவர்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ப்பது என்ன தெரியுங்களா? கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர். பகைவரும் விரும்புற மாதிரி பேசணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பகைவரும் அது முடியுமா உலகத்துல? நமக்கு பிடிக்காத ஆள் பேச வர்றாங்கன்னா சொல்லுவான், ஏ அவன் போட்டுவிடா அப்புறம் வர்றான் அப்படிம்போம். பகைவனும் விரும்புற மாதிரி பேசணும். பேரறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்துல தேர்தல் நிற்கிறாருங்க. அவரே நல்ல பேச்சாளர். அவர் யாரை கூட்டு வந்தார் தெரியுங்களா? உலகத்திலே ரெண்டு நகைச்சுவை நடிகர்களுக்கு தாங்க செலவு வச்சிருக்காங்க. ஒருத்தர் இங்கிலாந்துல பிறந்து ஹாலிவுட்டை கலக்கின சாப்ளின், சார்லி சாப்ளின். இன்னொருத்தர் நாகர்கோயில்ல பிறந்து இந்த உலகத்தையே தன்னுடைய உள்ளத்துல உள்ளங்கையில வச்சுக்கிட்ட கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். அவர்தான். அவரை போய் அண்ணா கூட்டு வர்றாரு தனக்கு ஓட்டு கேட்க. பத்தாயிரம் பேர் கூட்டியிருக்காங்க. வந்த என் எஸ் கிருஷ்ணன் அண்ணாவுக்கு ஓட்டு கேட்க வந்து அண்ணாவை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலைங்க. பூரா அவர் எதிர்த்து நின்றார்ல அந்த டாக்டர் ஒருத்தர், பெரிய பணக்காரர், கோடீஸ்வரர், நல்லவர், அவரை பத்தி பேசுறாரு. எப்படி பேசுறாரு? அண்ணாவை எதிர்த்து நிற்கிறாரே இந்த டாக்டர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா, எவ்வளவு வல்லவர் தெரியுமா, போன வாரம் கூட ஒரு பிள்ளையும் தாயும் காப்பாத்தினாரு, போன வாரம் அதுக்கு முதல் வாரம் எட்டு பேரை காப்பாத்து சொல்ல சொல்ல அண்ணாவுக்கு அடி வைத்தல் புளி கரைக்குது. ஏடா நம்ம கூட்டு வந்திருக்க இவர் அவரை பத்தி பேசிட்டே இருக்காரு. எல்லாம் பேசிட்டு சொன்னாராம், இப்படிப்பட்ட டாக்டர் இந்த ஊரை விட்டு போயிட்டா உங்க கதி என்ன? அதனால டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க, அண்ணாவை சட்டசபைக்கு அனுப்புங்க அப்படின்னாராம். இத அந்த டாக்டர் கேட்டிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பார். ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? ஒரு நாலு ஆண்டுக்கு முதல்ல நான் காஞ்சிபுரத்தில் இந்த பட்டி ஒரு பட்டிமன்றத்தில் பேசிட்டு இருக்கப்ப இந்த செய்தியை சொல்றேன். கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், ஐயா அந்த டாக்டர் இன்னும் உயிரோடு இருக்காருயா அப்படின்னு சொன்னாருங்க. தொண்ணூத்தஞ்சு வயசாகுதான், அண்ணா எதிர்த்து நின்னவர் இருக்காராம், சீனிவாசன், டாக்டர் சீனிவாசன் அவர் பேரு. எத்தனை ஆச்சரியம்! கேட்டவங்களை கட்டி போடணும் பேச்சு. கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். பேசுறவங்க வந்து என்ன செய்யணும்? கேட்கிற ஆளை கட்டி போடணும். ஒரு ஊர்ல பேச்சாளனை கட்டி போட்டு இருக்காங்க.
இனிமே நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது. அவ்வளவு மோசமா பேசுறவன் இருக்கானா? ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாகிறதுக்காக ரயில் ரோட்டை நோக்கி ஓடிட்டான். அந்நேரம் பார்த்து இப்படி ஒரு பேச்சை கேட்டான். அப்படியே யூட்டன் எடுத்து இங்கே வந்து உட்காந்துட்டான். முத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். பேசி முடிக்கவும் அவர் காலை தொட்டு கும்பிட்டான். அவர் கண் கலங்கிட்டார். என்ன பாடினாரு? தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சனியா, உன் பேச்சை கேட்டு திரும்பி வந்துட்டேன். கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அவ்வளவு நல்லா பேசுனா, உன் தற்கொலையை தடுத்துட்டுனா ஏன் வந்தேன்னார். நீ எல்லாம் உயிரோடு இருக்கப்ப நான் இடம் சாண அப்படின்னா, நீயே இருக்க நான் ஜாமனா? அப்படி பேச்சிருக்கலாமா? இல்ல. அழகான விஷயம், நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள்.